இலங்கையில் உள்ள செம்மணியில வந்து அகழ்வாராய்ச்சி ஒன்று நடந்திருக்கு. அதுல வந்து தோண்ட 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 மனித எலும்புக்கூடுகள், மனித குவியலா கிடைக்கணும் தகவல் வெளிவந்திருக்கு சார். இது எந்த வகையில இலங்கையில அதிர்வுகளை ஏற்படுத்தும்?
ராணுவ வீரர்கள் தான் அந்த இடத்தில் படுகொலை செய்யப்பட்டு தாக்க தாக்கப்பட்டார்களாக இருந்தால் அந்த எட்டு வயது சிறுவன் ராணுவ வீரனா? இந்த கேள்விக்கு அந்த பௌத்த துறவிகளும் இலங்கை மாநாயக்க தேரர்களும் பதில் தர வேண்டும். பிரேமதாசாவோடு கூட செய்து கொண்ட அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அவர்கள் வெளியேறி சென்றதுக்கு பிற்பாடு இங்கே நடந்த கற்பழிப்புகளோ அல்லது படுகொலைகளோ மனிதாபிமானமற்ற மனித குலத்திற்கு எதிரான தீங்குகள் நிறைய விளைவித்திருந்தாலும் கூட அது குறித்து எந்த விதத்திலும் பொறுப்பு கூற எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அவர்கள் தயாராக இல்லை. அது குறித்து அவர்கள் ஒரு மன்னிப்பையேனும் கோரவில்லை.
இப்போது பிரதமரா இருக்கிற ஹரிணி அமரசூரியா அவர்களின் ஆட்சி எப்படி போயிட்டு இருக்கு சார்?
வெள்ளை ஆட்டுத்தோலை போர்த்திய ஓநாய்களுடைய ஆட்சியின் கீழ் இன்று நாங்கள் அகப்பட்டிருக்கின்றோம்.
சார், இது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பிரபாகரன் அவர்களின் மகன் புகைப்படம் வெளிவந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல ஒரு பெரிய போராட்ட அளவு வெடித்தது சார். இப்ப இந்த அளவு மனித குவியல் புதைக்குவியல் மாதிரி வந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல அதிர்வலை ஏற்படுமா? Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் சமகால அரசியல் பேச இருப்பவர் தமிழ் தேசிய மக்கள் இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செல்வநாயக நேசன் ஈழவேந்தன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அண்ணா. வணக்கம்
சார், சில வாரங்களுக்கு முன்பு இலங்கையில் உள்ள செம்மணியில வந்து ஒரு அகழ்வாராய்ச்சி ஒன்று நடந்திருக்கு. அதுல வந்து தோண்ட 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 மனித எலும்புக்கூடுகள், மனித குவியலா கிடைக்கணும் தகவல் வெளிவந்திருக்கு சார். இது எந்த வகையில இலங்கையில அதிர்வுகளை ஏற்படுத்தும்?
உண்மையிலே இந்த செம்மணி சிந்துபாத்தி மனித படுகொலை செய்யப்பட்ட மனிதர்கள் படுகொலை செய்யப்பட்டு சாட்டப்பட்ட அந்த நிலம் வந்து இன்று அகழ்வாராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அண்மையில் யாழ் நீதவான் நீதிமன்றத்தினால் பி ஆர் நானூற்றி முப்பத்தி மூன்று பிசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற வழக்குக்கு அமைய அந்த இடத்தில் அகழ்வாராய்ச்சி பணிகள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. குறித்த விடயம் வந்து தற்போது பேசுபொருளாக்கப்பட்டிருந்தாலும் கடந்த காலங்களிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுகளில் அவ அந்த கால பகுதியிலே வந்து யாழ் குடாநாட்டை இலங்கை இராணுவத்தினர் தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து மீட்டெடுத்த காலகட்டத்தில் அநேகமான காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் பதிவாகி இருந்தது. குறித்த காலப்பகுதியிலே காணாமலாக்கப்பட்ட அனைத்து ஈழத்தமிழர்களும் அந்த இடத்திலே படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்பது ஆதாரபூர்வமாக அந்த காலகட்டத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு நான் நினைக்கிறேன் அந்த நேரம் சந்திரிகா அம்மையார் தான் ஜனாதிபதியாக இலங்கை தீவை ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அந்த நேரத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் ஒரு இராணுவ அதிகாரி கைது செய்யப்படுகின்றார். அதன் பின்புலம் கிருசாந்தி குமாரசுவாமி என்கின்ற ஒரு பாடசாலை மாணவி மாணவி ஒருவரை பாலியல் பலாத்காரத்துக்குட்படுத்தி அவருடைய குடும்பத்தையும் பாலியல் பலாத்கார பலாத்காரத்துக்குட்படுத்தி படுகொலை செய்த வழக்கு தொடர்பாக அவர் உட்பட இன்னும் ஏழு இராணுவ சிப்பாய்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். அதில் குறிப்பாக லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச என்கின்ற ஒரு இராணுவ உயர் அதிகாரி குறித்த படுகொலையை தாங்கள் பாலியல் வன்பு-, வன்புணர்வு உட்படுத்தி அந்த பெண்களையும் அந்த சிறுமியையும் நாங்கள் படுகொலை செய்தோம் என்று ஒத்துக்கொண்டதற்கு அமைய அவர்களுக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டிருந்தது. குறித்த மரண தண்டனையானது அண்மை காலத்தில் கோட்டாபாய ராஜபக்ச உடைய ஆட்சி காலத்திலே குறித்த அந்த சோமரத்ன ராஜபக்ச என்கின்ற இராணுவ அதிகாரி விடுவித்து விடுதலை செய்யப்படுகின்றார். பொது மன்னிப்பின் அடிப்படையில் விடுதலை செய்யப்படுகின்றார். அவ்வாறு நி-, நிலை இருக்க இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிற்பாடு யுத்தம் நிறைவடைந்ததற்கு பிறகு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் பெற்றோர்கள் தொடர்ந்தும் அவர்களுடைய போராட்டங்களை பதினாறு வருடங்களாக முன்னெடுத்துக் கொண்டு வந்தார்கள். அந்த ஒவ்வொரு போராட்டத்திலும் அவர்கள் கூறியிருந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு முதல் இனப்படுகொலை செய்யப்பட்ட, வலிந்து காணாமலாக்கப்பட்ட, கடத்தி காணாமலாக்கப்பட்ட எமது உறவுகளுக்கு என்ன ஆனது, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாங்கள் கை கையளித்த எமது உறவுகளுக்கு என்ன ஆனது என்ற ஒரு கோஷத்தை முன்னிறுத்தி தாய்மார்கள் வீதியிலே பல்லாயிரம் நாட்களாக போராடி கொண்டிருந்தார்கள். இது சர்வதேசம் பார்த்து கொண்டிருந்தது. குறித்த விடயம் இன்று அந்த இடத்திலே மனித புதைகுழி இருக்கின்றது என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. கடந்த காலங்களிலே பார்த்தீர்களா இருந்தால் அந்த இடத்திலே பதினைந்து சடலங்கள் தோண்டி எடுக்கப்பட்டிருந்தது. பதினைந்து சடலங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட இடத்திலே இரண்டு சடலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கடத்தி படுகொலை செய்யப்பட்ட இரண்டு ஆண்களுடையது என்று அந்த காலத்திலே அடையாளப்படுத்தப்பட்டிருந்தது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு. அதைத் தொடர்ந்து அந்த அரசுகள் தொடர்ந்து அதை மூடி மறைக்கத்தான் வழி பார்த்தார்களே ஒழிய தீர்வுகளை பெற்றுத் தருவதற்காக அல்ல. மூடி மறைத்த காரணத்தினால் அந்த தீர்வுகளை பெற்றுக்கொள்வது என்பது இயலாத காரியமாக இலங்கை தீவிலே இருந்து கொண்டிருந்தது. அண்மையில் ஒரு ஆட்சி மாற்றம் இந்த அரசின் கீழ் வந்திருக்கின்றபடியினால் இந்த ஆட்சி மாற்றத்தின் கீழ் ஒரு பாரிய ஒரு மாற்றத்தை நாங்கள் இப்பொழுது காணக்கூடியதாக இருக்கின்றது. அது மாற்றம் என்பதற்கு அல்ல, இந்த படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டவர்கள் மீண்டும் தோண்டப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த சடலங்கள், அந்த எலும்புக்கூடுகள் தோண்டப்பட்டு கொண்டிருக்கின்ற காரண காலத்திலே இதை திசை திருப்புமா போல் சில பௌத்த துறவிகள் அதை வேண்டுமென்றே திசை திருப்புகிறார்கள். அண்மையில் ஒரு பௌத்த துறவி கூறியிருந்தார், சிந்துபாத் செம்மணி மைதானத்திலே படுகொலை செய்யப்பட்டது முழுக்க முழுக்க இலங்கை இராணுவத்தினர் தான் என்று. அதை தொடர்ந்து இரண்டு ஒரு நாட்களிலே சிறிய எட்டு வயது சிறுவனுடைய அந்த எலும்பு துண்டுகள் அவ்விடத்திலிருந்து காணப்படுகின்றது. அந்த சிதறங்களை கண்டெடுத்த பிற்பாடு அந்த பௌத்த துறவிகள் மௌனித்து விட்டார்கள். நாங்கள் கேட்கின்றோம், இராணுவ வீரர்கள் தான் அந்த இடத்தில் படுகொலை செய்யப்பட்டு தாக்க தாக்கப்பட்டார்களாக இருந்தால் அந்த எட்டு வயது சிறுவன் இராணுவ வீரனா? இந்த கேள்விக்கு அந்த பௌத்த துறவிகளும் இலங்கை மாநாயக்க தேரர்களும் பதில் தர வேண்டும். அதே நேரம் கர்ப்பிணி பெண்கள், பச்சிளம் குழந்தைகள் எலும்பு கூடுகளாக நாங்கள் கண்டோம் மீட்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து கை வளையல்கள், விளையாட்டு பொம்மைகள், அதே நேரம் பாடசாலை பைகளோடு கூட இன்னும் சொல்ல முடியாத துயரங்களோடு கூட அந்த இடத்திலிருந்து அகழ்வாராய்ச்சி நேரில் சென்று பார்த்தால் விளங்கும். ஒவ்வொரு புலியும் வேதனையோடு தான் கடந்து செல்ல வேண்டியிருக்கின்றது. தற்போது வரை அறுபத்தி மூன்று எச்சங்கள், மனித எலும்பு எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது ஐயா.
இப்ப வந்து இத்தனை நாட்கள் இலங்கை அரசாங்கம் இந்த ஒரு இனப்படுகொலை என்ற ஒன்றே நடக்கவில்லை என்று வாதாடி கொண்டிருந்தது. இப்போது இந்த மனித புதைக்குழிகள் வந்ததுக்கு அப்புறம் இது வெட்ட வெளிச்சமாகி உள்ளது. இது பத்தி அங்க இலங்கையில வந்து நீதிமன்றத்துல வழக்கு ஏதாவது தொடக்கப்பட்டுள்ளதா? காவல் நிலையத்துல ஏதாச்சும் புகார் அளிக்கப்பட்டுள்ளதா?
உண்மையிலேயே இலங்கையிலே உள்ளக பொறிமுறையின் கீழ் இதற்கு ஒரு தீர்வு வழங்கப்படும் என்று நாங்கள் எதிர்பார்ப்போமாக இருந்தால் திருடனின் தாயிடம் சென்று திருடனை பிடித்து தா என்று கேட்பதற்கு சமனாகத்தான் காணப்படுகின்றது. காரணம், இங்கு சட்டம் உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு சாதகமாக நிலைநாட்டப்படுமா நிறைவேற்றப்படுமா என்பது ஒரு சந்தேகம். அண்மை காலங்களில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், முல்லைத்தீவிலே இருந்த ஒரு அகழ்வில், அந்த அகழ்வுக்கு முகம் கொடுத்த ஒரு நீதிபதி அவர் நாட்டை விட்டு ஓடி சென்று விட்டார். காரணம், அவருக்கு ஒரு நீதிபதிக்கே அதுக்கு தீர்ப்பு வழங்க முடியாத ஒரு துர்பாக்கிய சூழ்நிலை இலங்கையில் காணப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த சிந்துபாத்தி செம்மணி அந்த இட விடயத்திலே நீதியை உள்ளக பொறிமுறையின் கீழ் இலங்கை அரசாங்கத்தின் கீழ் நாங்கள் எதிர்பார்ப்பது உண்மையிலேயே அது வேடிக்கையான ஒரு விடயம். ஏனென்றால் தற்போது கூட இலங்கை அரசு தன்னுடைய ஏவல் படைகளை, அதாவது கைகூலிகளை ஏவி விட்டு இந்த விடயத்தை திசை திருப்பும் விடயங்களை முன்னெடுத்து வருகின்றார்கள். அண்மையில் பார்த்திருப்பீர்கள், புதுக்குடியிருப்பில் சென்று அருண் சித்தார்த் என்கின்ற அரச கைகூலி, அங்கே விடுதலை புலிகளுடைய வதை முகாம் இருந்தது, அங்கே நிறைய மனித சடலங்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற ஒரு கோணத்தில் ஒரு சந்தேகத்தை கிளப்பி ஒரு விடயத்தை முன் முற்படுத்துகிறார். இதையெல்லாம் தென்னிலங்கையை திசை திருப்புவதற்கும் இந்த மனித படுகொலை செய்யப்பட்ட விடயங்களையும் இந்த இனப்படுகொலை சார்ந்த விடயங்களிலும் இருந்து அதை நீந்து போக பண்ணி இலங்கை அரசை பாதுகாப்பதற்கும் ஒழிய இதில் ஈழத்தமிழர்களுக்கு ஒரு தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என்கின்ற ஒரு நல்லெண்ண அடிப்படையிலோ ஒரு நோக்கத்திலோ அல்ல இவர்களுடைய இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கு. உதாரணமாக இலங்கையில் இருக்கின்ற ஊடகத்துறைகள் கூட இந்த விடயத்தில் மௌனம் காத்து கொண்டுதான் வருகின்றது. இலங்கை அரச ஊடக திணைக்களம் எதை அறிவிக்கின்றதோ அதை மாத்திரமே இவர்கள் கோடிட்டு அறிவித்து விடுவார்கள். அதுதான் செய்தியாக வரும். மேலதிகமாக சமூக வலைத்தளங்களிலோ அல்லது தனியார் தளங்களிலோ வரும்போது அவற்றை திட்டமிட்டு முடக்குவதும் அவ்வாறான செய்திகளை கொண்டு வருபவர்களை அச்சுறுத்துவதுமான.
நீங்க சொன்ன கூற்றுப்படி கிட்டத்தட்ட பத்தொன்பது மனித உடல்கள், அதுல வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகள், சிறுமிகள், கர்ப்பிணி பெண்கள், சில பேர்கள் வந்து கட்டப்பட்ட நிலையில் கூட எலும்புக்கூடல் கிடைத்திருக்கிறது. இது வந்து சர்வதேச அளவில் ஈர்ப்பு பெற தமிழ் தேசிய மக்கள் இயக்கம் எந்த வகையில் செயல்ப செயல்பட்டு கொண்டிருக்கிறது?
உண்மையிலேயே இது சார்ந்து நாங்கள் கடந்த காலங்களிலும் ஐக்கிய நாடுகள் சபைக்கு அங்கு இருக்கின்ற எங்களுடைய எங்கள் எங்களுக்காக குரல் கொடுக்கின்ற அமைப்பினர்கள், அதே நேரம் நீதி மற்றும் சமாதானத்துடைய ஆதரவோடு கூட ஐக்கிய நாடுகள் சபைக்கு இது சார்ந்த விடயங்களை நாங்கள் எத்தி வைத்திருக்கின்றோம். அதாவது சர்வதேச விசாரணை ஒன்றின் மூலமாகத்தான் இதற்கான நீதியை எங்களுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்பது நாங்கள் அன்று தொடக்கம் இன்று வரை உறுதியாக இருக்கின்றோம்.
சார், இந்த நிகழ்வுக்கு பிறகு இந்திய அரசாங்கம் ஏதாவது ஒரு இலங்கை அரசுக்கு ஆலோசனையோ இல்லை ஒரு இந்த விசாரணைக்கு ஒரு நிர்பந்தமோ தருகிறதா?
ஐயா, இதுல ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். கசப்பாக இருந்தாலும் ஒரு உண்மை. இந்திய அரசாங்கம் என்று சொல்லும்போது நாங்கள் கடந்த காலத்தில், அதாவது அமைதிப்படை என்கின்ற தோரணையிலே வருகை தந்த அந்த இந்திய இராணுவம் அவர்கள் கூட இலங்கையிலே இத்தகைய படுகொலைகளை செய்தார்கள். அவர்களுடைய வெளியேற்றத்திற்கு பிற்பாடு யாழ் குடாநாட்டிலே வீதியோரங்களிலே வைக்கப்பட்டிருந்த பெரியல் என என்பார்கள், அந்த பெரல்களிலே மண்கள் நிரப்பி போடப்பட்டிருந்த வீதி தடைகள், அந்த வீதி தடைகளை கான்கிரீட் ஊற்றி வைத்திருந்தார்கள். அவற்றை தள்ளி அப்புறப்படுத்தும் பொழுது அவற்றிற்குள் இருந்து கூட மனித எலும்பு கூடுகள் வெளியாகி அதற்கு பொறுப்பாக இருந்தது இந்திய இராணுவம் தான் யாழ் கொண்டிருந்தது. இருக்கும் போதே இவ்வாறான செயல்பட்டிருக்கின்றது. இந்திய கூட என்பது குற்றங்கள் இங்கே வேண்டும் என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கின்றது.
ஐயா, என் நினைவு சரியாக இருந்தால் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்துல சந்திரிகா பண்டாரநாயக அவர்கள் தான் பிரதமராக இருந்தார்கள். அப்போது இருந்த அமைச்சர்கள், அப்போது இருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் இது குறித்து விசாரணைக்கு உட்பட்டு இருக்கிறார்களா?
இல்லை, அவர்கள் இலங்கை அரசாங்கத்தில் பிரேமதாசாவோடு கூட செய்து கொண்ட அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அவர்கள் வெளியேறி சென்றதுக்கு பிற்பாடு இங்கே நடந்த கற்பழிப்புகளோ அல்லது படுகொலைகளோ அல்லது மனிதாபிமானமற்ற மனித குலத்திற்கு எதிரான தீங்குகள் நிறைய விளைவித்திருந்தாலும் கூட அது குறித்து எந்த விதத்திலும் பொறுப்பு கூற எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அவர்கள் தயாராக இல்லை. அது குறித்து அவர்கள் ஒரு மன்னிப்பையேனும் கோரவில்லை. அவர்கள் ஏதோ சர்வாதிகார போக்கைத்தான் கடைபிடித்தார்கள். வெளியேறி சென்றதுக்கு பிற்பாடு கூட அத்தகைய சர்வ சர்வாதிகார போக்கை தான் கடைபிடித்து வந்தார்கள்.
சார், இது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பிரபாகரன் அவர்களின் மகன் புகைப்படம் வெளிவந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல ஒரு பெரிய போராட்ட அளவு வெடித்தது சார். இப்ப இந்த அளவு மனித குவியல் புதை குவியல் மாதிரி வந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல அதிர்வலை ஏற்படுமா?
நிச்சயமாக. ஏனென்று சொன்னால் இன்று ஈழத்தமிழர்கள் ஓரளவேனும் அஹ் முதுகெலும்போடு கூட நெஞ்சை நிமிர்த்தி நாங்கள் எங்களது போராட்டத்தை ஜனநாயக வழியிலே ஜனநாயக நீரோட்டத்தின் பால் போராடுகின்றோம் என்றால் அது தமிழ்நாட்டு எம் இரத்த உறவுகளுடைய அந்த பங்களிப்பும் அவர்களுடைய அந்த துணிவும் தான் எங்களை இந்த பயணிக்க வைத்திருக்கின்றது. தற்போது பாலச்சந்திரனுடைய அந்த மரணத்திற்கு நீதி கோரிய அந்த பேர் எழுச்சி தமிழ்நாட்டில் எவ்வாறு எழுந்து அங்கிருந்து சர்வதேசத்துக்கு சென்றதோ அதே போல இந்த செம்மணி விவகாரம் கூட தமிழ்நாட்டிலே பாரிய ஒரு மாற்றத்தை, ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தும் என்று எங்களால் கணிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் இலங்கையில் கூட அநேக சிங்கள இளைஞர்கள், சிங்கள சமூகத்தவர்கள், புதிய சமூக ஆர்வலர்கள், புதிய இளம் தலைமுறையினர்கள் செம்மணி விவகாரத்தில் ஈழத்தமிழர்களுக்கு ஒரு நீதி வழங்கப்பட வேண்டும் என்கின்ற விடயத்தில் அவர்கள் எங்களோடு கூட கைகோர்த்து இருக்கின்றதை இப்பொழுது காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே ஒட்டுமொத்தமாக அனைத்து சிங்களவர்களையும் நாங்கள் இதில் குறை கூறவில்லை. இன வெறி பிடித்த பௌத்த பேரினவாத சிங்கள பாசிச அரச கொள்கையாளர்களை தான் நாங்கள் இந்த இடத்தில் இனப்படுகொலையாளிகளின் பங்காளிகள், கூட்டாளிகள் என்று சுட்டிக்காட்டுகின்றோம். அதிலும் கூட இன்னொரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும் ஐயா. ஒட்டுமொத்தமாக நாங்கள் இலங்கை இராணுவத்தை மட்டும் இதில் குறை கூற முடியாது. பரா மிலிட்ரி எனக்கூடிய ஒட்டுக்குழுக்கள் இராணுவத்தோடு கூட சேர்ந்து பணியாற்றிய ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி என்கின்ற இபிடிபி உட்பட அத்தகைய காலகட்டத்தில் இருந்த டெலோ, இபிஆர்எல்ஏ, புலோட் போன்றவர்களும் கூட இதுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள். இன்று ஜனநாயக பாதையிலே தமிழ் தேசிய கொள்கைக்குட்பட்டு அவர்கள் பயணித்தாலும் கூட கடந்த காலங்களிலே வரலாறு அவர்களை மன்னிக்காது. என்றால் எங்களுக்கு வரலாறு தான் எங்கள் வழிகாட்டி. அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலத்திலே பார்த்தீர்களாக இருந்தால் பிள்ளையான் உட்பட கருணா அம்மான் இவர்கள் செய்த படுகொலைகள் இன்று வெட்ட வெளிச்சத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றது. இவர்களுடைய பகுதிகளிலும் கூட இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கையளிக்கப்பட்ட எமது உறவுகள் அவர்கள் இந்த மாதிரி ஏதோ ஒரு பூமியிலே சடலங்களாக இன்று எண்புகளாக தாக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற ஒரு ஐமிச்சம் எங்களுக்குள் இருக்கின்றது. குறிப்பாக வவுனியாவில் இருக்கின்ற ஜோசப் கேம்பை ஆழம் தோண்டி பார்ப்போமாக இருந்தால் அங்கே எங்களுடைய உறவுகளுடைய எலும்புக்கூடுகள் அங்கே இருக்கும் என்கின்ற சந்தேகம் எங்களுக்கு நேரடியாக இருக்கின்றது. இது சர்வதேச விசாரணையூடாகத்தான் அதை நாங்கள் அந்த இடத்துக்கு நாங்கள் சென்று பார்க்க முடியும்.
சார், இப்போது செம்மணியில அந்த அகழ்வாராய்ச்சியோட ஆராய்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா?
தற்போது மந்தகதியில் நடைபெற்றுகிறது. அது நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இயற்கை பேரிடர்கள் அதே நேரம் அஹ் மூன்று பேரடங்கிய குழுவினர் மாத்திரம் அவ்விடத்திலே வேலை வேலைகளை முன்னெடுத்துக் கொண்டு போகின்றார்கள். அஹ் சர்வதேச கண்காணிப்பாளர்கள் வருகை தரு வருகை தந்து அவர்களுடைய அந்த இடமாற்றங்கள் வருகின்றது தானேயா, அந்த ஓய்வு மாற்ற நேரங்களிலே அது எப்படியுமே தடைப்படும். அந்த வகையில் மந்த கதியில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதன் பின்புலத்தை கூட நாங்கள் ஒரு சந்தேக கண் கொண்டுதான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. எங்கே இதை ஒரு அளவு நீந்து போக பண்ண போகிறார்களோ என்கின்ற ஐமிச்சம். ஏனென்றால் அஹ் ஐக்கிய நாடுகள் சபை அமர்வு ஆரம்பிக்கப்பட்டதற்கு பிற்பாடு இந்த செம்மணி புதைகுழி விஷயம் கூட வெளியே வரும்போது இலங்கை அரசுக்கு பாரிய ஒரு தலையீடு, இதை எவ்வாறாயினும் அதை மூடி மறைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தற்போது பதினாறு வருடத்திற்கு பிற்பாடு புதுக்குடியிருப்பில் தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர் உட்பட அவர்களுடைய முக்கிய தளபதிகள் தங்கியிருந்தார்கள், அவர்கள் அங்கிருந்து சந்தித்தார்கள் என்கின்ற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு நிலக்கீழ் அரங்கம், அதாவது சுரங்கம் ஒன்றை, பங்கர் ஒன்றை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள், அதை தோண்டி கொண்டிருக்கிறார்கள். புதுக்குடி இதெல்லாம் வேண்டுமென்றே திசை திருப்புகிற திட்டம். இவ்வளவு காரியாதது ஒவ்வொரு அங்குலம் அங்குலமாக கண்ணி வெடிகளை அகற்றிவிட்டு மக்களை குடியேற்றும் போது அவர்களுடைய கண்ணில் படாத அந்த பங்கர் தற்போது கண்ணில் பட்டிருக்கின்றது. இதெல்லாம் வேண்டுமென்று எங்களை திசை திருப்புவதற்காக இந்த மனித படுகொலை, இந்த பேரவலம் நிகழ்த்தப்பட்டதை இல்லாத அப்படி ஒரு சம்பவமே நடக்கவில்லை என்பதை போல காலம் கடந்து சென்றால் அதுக்கு நீதி கிடைக்க போவதில்லை தானே, ஆகவே அதை அப்படியே தாழ்த்தி செல்லலாம் என்கின்ற தேரர்களுடைய ஆலோசனைக்கு அமைந்த வேலை திட்டங்கள் நடக்கலாம் என்கின்றது வரலாற்றின் நிலை.
ஒரு புதைக்கப்பட்ட உண்மை வந்து இறந்த ஒரு சடலங்களின் மூலமாக மீட்டெடுக்கப்படுகிறது. சார், இன்னொன்னு, இப்ப வந்து நீங்க இலங்கையில வந்து எத்தனை பிரதமர்கள் எத்தனை ஆட்சி மாற்றங்கள் மாறினாலும் ஈழத் தமிழர்களுக்கு எதிரான கொடுமைகள் நடைபெற்றுதான் வந்தது.
நிச்சயமா
தமிழக மீனவர்களுக்கு எதிரான ஒரு துப்பாக்கிச் சூடுகள் நடைபெற்றுதான் வந்தது. இப்போது பிரதமரா இருக்கிற ஹரிணி அமரசூர்யா அவர்களின் ஆட்சி எப்படி போயிட்டு இருக்கு சார்?
உண்மையில் சொல்ல போனால் இவர்களுடைய ஆட்சியை வெறுமனே நல்லாட்சி என்று கூறிக்கொள்ள முடியாது. வெள்ளை ஆட்டுத்தோலை போர்த்திய ஓநாய்களுடைய ஆட்சியின் கீழ் இன்று நாங்கள் அகப்பட்டிருக்கின்றோம். உண்மையிலே அவர்களுக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்கள் ஆக பெரும் பெரிய பெரும்பான்மை, இந்த வரலாற்றிலேயே அதிகூடிய பெரும்பான்மை கொண்ட ஒரு அரசை நிர்வகித்துக் கொண்டிருக்கின்ற இந்த அரசு, இந்த ஹரணி அமரசூரிய பிரதமராக இருக்கின்றார். ஜனாதிபதி இருந்தாலும் பிரதமர் ஆட்சி இருக்கின்ற ஒரு நாட்டிலே அவர் இரவில் தமிழ் அரசியல் கைதிகள் பொது மன்னிப்பின் அடிப்படையில் உடனடியாக விடுவிக்க முடியும். இவர்கள் முப்பத்தி ஒரு வருடம் இருபத்தி மூன்று வருடங்களாக எதுவித சாதாரண ஒரு குற்றச்சாட்டை கூட நிரூபிக்கப்பட முடியாத குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவ்வாறான அவர்களை உணர்வாளர்கள் மீண்டும் ஒருங்கிணைந்து விடுவார்களோ அல்லது தமிழீழம் கேட்டு விடுவார்களோ என்கின்ற பயமும், இந்த அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படக்கூடாது, இந்த ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வது இவர்கள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். காரணம், இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நீங்கள் பார்த்தீர்கள் நல்லா விளங்க காலங்களிலே நில அளவை திணைக்களத்தினூடாக வன இலாக்கா துறையினரும் நில அளவை திணைக்களமும் சேர்ந்து தொல்லியல் திணைக்களமும் சேர்ந்து காணிகளை அளந்தது. இதில் ஈழத்தமிழர்களுடைய பூர்வீக நிலங்களை கூட ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு சொந்தமான காணி என்று ஒரு பகுதியும், தொல்லியல் திணைக்களத்துக்கு சொந்தமான காணி என்றும் ஒரு பக்கத்தையும், மகாவலிக்கு சொந்தமானது என்றும் ஒரு பக்கத்தையும் கூறு போட்டு பிரித்து எமது நில உரிமையை கூட அவர்கள் கொள்ளையடித்தார்கள். அந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு செய்த அந்த விடயத்தை மஹிந்த ராஜபக்ச செய்திருக்கலாம். ஆனால் தற்போது இருக்கிற இந்த அரசு அதை உடனடியாக நிவர்த்தி செய்ய முடியும். ஆனால் அதை செய்ய மாட்டார்கள். செய்வித்தால் அவர்களுக்கு தென்னிலங்கையிலே இருக்கின்ற பெரும்பான்மை சமூக இனத்தவர்களுடைய ஆதரவு அற்றுப்போகும் என்கின்ற ஒரு பயம், எங்கே மீண்டும் கோட்டா கோ ஹோம் போல் அனுர கோ ஹோம் என்ற ஒன்று வந்துவிடுமோ என்ற அச்சத்தின் மத்தியில் ஈழத்தமிழர்களுக்கு தீர்வு வழங்குவதை அவர்கள் புறக்கணித்துத்தான் வருகின்றார்கள். இது காலகாலமாக வந்த பிரதமர்கள் செய்த அதே வழியில் இவர் செல்கின்றார். மாற்றம் ஒன்றும் இல்லை.
சார், இறுதியாக சார், இப்ப உலகத்துல எந்த நாட்டுக்குள்ள போர் வந்தாலும், ஒரு நாட்டுக்கு இடையில போர் வந்தாலும், குறிப்பா இந்த இஸ்ரேல், ஈரா ஈரான், அதுக்கப்புறம் இந்தியா பாகிஸ்தான், இது மாதிரி எந்த விஷயம் வந்தாலும் உடனே வந்து அமெரிக்கா கருத்து சொல்லும், ஐக்கிய நாடுகள் சபை கருத்து சொல்லும், உள்ள தலையிடும். எப்போதும் வந்து இலங்கையில் நடக்கும் ஈழ போராட்டங்களுக்கும் இது மாதிரி இப்ப மனித புதைக்குவியல்லாம் கிடைச்சிருக்கு. இதுக்கு வந்து சர்வதேச நாடுகளோட ஈர்ப்பு வந்து ஏன் என்னைக்கு கிடைக்கிறது இல்ல?
உண்மையை கூற போனால் இந்த விடுதலை போராட்டத்தின் பால் அவர்களுக்கு கரிசனை இல்லை என்று கூற முடியாது. தமிழீழ விடுதலை போர் காலமே தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆயுத பயிற்சி வழங்கினது முதற்கொண்டு ஆதரவு வழங்கினது முதற்கொண்டு அனைவரும் வெளிநாட்டு ராஜதந்திரிகளுடைய ஆதரவோடு கூட தான். இந்த நிலை இந்த நிலையில் அவர்கள் எங்களுடைய வேலை திட்டத்தில் அவர்கள் செய்தது என்னென்றால் சர்வதேச ஆதரவை பெற்றுத்தரவில்லை. உதாரணமாக பாலஸ்தீன மக்கள் படுகொலை செய்யப்படும் போது அதற்கு ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் கண்ணீர் வடிக்கின்றோம். ஏனென்றால் அத்தகைய ஒரு நிலையை முள்ளிவாய்க்காலில் நாங்கள் சந்தித்தோம். ஆனால் அவர்களுக்கு கொடுக்கின்ற அந்த ஆதரவை சர்வதேசம் ஏன் எங்களுக்கு வழங்கவில்லை என்றால் அது உண்மையிலேயே வேதனையான ஒரு விடயம். இது வரலாற்றில் உண்மையிலேயே பதியப்பட வேண்டியது. என்றால் மிக முக்கியமாக உலகத்திற்கு தேவையான வர்த்தக கேந்திர முக்கியமான திருகோணமலை எங்களுடைய மண்ணில் இருக்கின்றது. அது யார் கொள்ளையடிப்பது என்பதுதான் இந்த இடத்திற்கு முதல் முதல் போட்டி.
சார், இந்த பெரும் துயரத்துக்கு பிறகு குற்றவாளிகள் கண்டிப்பா தண்டிக்கப்படணும். இறந்தவர்களின் ஆன்மா சீக்கிரம் சாந்தி அடையணும். நான் இது வரைக்கும் நாங்க கேட்ட கேள்விக்கு பொறுமையா பதிலளிச்ச உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி ஐயா.